Hello friends, welcome back to my channel. காலையிலே ஸ்கூல் டியூட்டிலாம் முடிஞ்சிருச்சு. சரியான டிராஃபிக். ஏன்னா இங்கே கோ குவைத்தில் வந்து இப்போ எல்லா ஆஃபீஸும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. Government office, government school, private school எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். காலையிலே போக முடியாது. காலையில் ஆறு மணிலேருந்து டிராஃபிக் ஆகிடும். அந்த ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் டிராஃபிக்காக தான் இருக்கும். பசங்களெல்லாம் இட்டுன்னு போய் நல்லபடியாக விட்டுட்டு வந்தாச்சு. வேலை திரும்ப எதனா வருதா இல்லையான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் வேலை வருதா இல்லையான்னு.
இப்போ எங்கே போகிறோன்னா ரேஷன் கடைக்கு போகிறோம், பொருள் வாங்கின்னு வரத்துக்கு. எப்போதும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். அனுப்பிட்டு கார்டும் ஓனரோட ஐடி கார்டும் கொடுத்துருக்காங்க. அது போய் வாங்கின்னு வர வேண்டியது தான். வண்டியில் பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குது, அது வேறு போடணும். சிக்னல் வந்துடுச்சு. ஃபியூவல் லெவல் லோனு பொருளெல்லாம் வாங்கின்னு போய் வீட்டில் கொடுத்துட்டு தான் போய் போட்டு வரணும். அந்த பெட்ரோல் பங்கு நினச்சாலே, வீடியோ எடுக்கிறது நினச்சாலே பயமாக இருக்குது. அங்கே போய் எடுக்க முடியாது. பார்க்கலாம். இப்போ போய் நல்லபடியாக பொருள் வாங்குவோம். பொருள் அங்கே வாங்கும் போது காட்ட முடியாது. நான் வாங்கி காரில் வச்சுட்டு அந்த பொருளுக்கு என்னென்ன ரேட்டு விற்கிது இங்கே, நம்ம ஊரில் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டு மட்டும் போடுறேன் நான். காலையிலே டைம் இப்போ எட்டே கால் ஆகுது. கூட்டமாக இருக்குது எல்லாம் தெரில. ஏன்னா காலையிலே கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் மதியம் டைமில் வந்தால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம காலையிலே கொடுத்துட்டாங்க போய் வாங்கினோன்னு. ஏன்னா மதியம் சாப்பாடு செய்ய பொருள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. பாஸ்மதி ரைஸு ஐம்பது கிலோ, அதுக்கப்புறம் பால் பவுட்ரு அது ஒரு ரெண்டு ப ரெண்டு டப்பா, அதுக்கப்புறம் குழந்தைக்கு பீடியா சுகர், பால் பாக்கெட்டு, அப்புறம் சமையல் எண்ணெய். இதுதான், இது மட்டும் தான் வாங்க சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு.
ரேஷன் பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சாச்சு. இப்போ எங்கடா போயின்னு கேட்டால் வண்டிக்கு பெட்ரோல் இல்லைன்னு சொன்னால, அதால் பெட்ரோல் இப்போ போட்டுன்னு வந்துடலாம் அப்படின்னு பெட்ரோல் போட போயின்னு இருக்கேன். இதுலேயும் சிக்கன் வாங்கின்னு வரல, சிக்கன் வரலையாம். சவுதியான்னு ஒரு பிராண்டு ஒன்று இருக்குது, அந்த சிக்கன் தான் வரல. அதுக்கு வந்து மணி பத்தரை மணிக்கு வா அப்படின்னுங்கிறாங்க. டைமு கரெக்டாக மணி பத்தரை மணி ஆகுது. சிக்கன் வாங்குறதுக்கு மணி பத்தரை மணி தான் வர சொன்னாங்க. சிக்கன் வந்துச்சா இல்லையான்னு இப்போ பார்த்துன்னு வாங்கின்னு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு ஒரு ஃபேமிலிக்கு எத்தனை கிலோ சிக்கன் தராங்கன்னு காட்டுறாருங்க இந்த ரேஷன் கடையில்.
இருபத்தி நாலு கிலோ கொடுத்துருக்காங்க சிக்கனு. இது குவைத்து காசுக்கு பதினாலரை தினார். இப்போ எங்கே வந்திருக்கேன்னா ஸ்கூல் வந்திருக்கேன். இது வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலு. பையனை ஃபஸ்ட்டு வீடியோவில் காட்டுவோன்னே அந்த ஸ்கூலு கிடையாது, இது வேறு ஸ்கூலு. இங்கே பாருங்கள், கார் நிறுத்தோடு இடம் கிடைக்காது. ஃபுல்லும் கார் பார்க்கிங் எல்லாம் பிளாக் ஆகிடும். மெயின் ரோடு ஃபுல்லும் பிளாக் ஆகிடும். ஏன்னா அது கவர்மெண்ட்டு ஸ்கூலு, கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் படிக்கிற ஸ்கூலு. அதால் கார் பக்கத்துலேயே நின்றுட்டேன் நான். ஏன்னா போலீஸ் வந்து ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்ட்டு.
நீ சரியான டிராஃபிக் ஸ்கூலுக்கிட்ட, ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்கிற துவாரு அதெல்லாம் சரியான டிராஃபிக்கு. மொதல் நாளே ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற ஃபீலிங் தான் வந்துச்சு.
இதுக்கப்புறம் தான் டிரைவருங்களுக்கு கஷ்டமே. காலையில் அந்த ஸ்கூல் விட்ற டைமு, காலையில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைம், அந்த ரெண்டு டைமு தான். சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னுவாங்க. டிராஃபிக் சரியான டிராஃபிக்கு, ஒரே இடத்துல அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுற மாரி இருக்கும். ஏன்டா நீங்கள் மட்டும் தான் டிரைவருங்க வேலை செய்யணுங்களா, ஓனர் அவங்கெல்லாம் ஓட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க எதில் வேணால் பூந்து போவாங்க. அவங்களுக்கு போலீஸ்காரங்க ஒன்றும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இல்லை கேமரா பிடிச்சாலும் ஃபைன் அவங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. அதே நம்ம பிழைக்க வந்திருக்கோம், நம்மளுக்கெல்லாம் வந்து பயம். எதனா ஒரு போலீஸ் மாட்டினாலோ இல்லை எதனா ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் நம்மளுக்கு பயம். அந்த டொமேட்டோ பேஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. காலையில் ரேஷன் கடைக்கு போய் பொருள் வாங்கும்போது அதுக்கும் சேர்த்து பில்லு போட்டு காசு எடுத்துட்டாங்க. ஆனால் பொருள் கொடுக்கல. வந்து வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு, அது எனக்கு தெரில, வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பில்லு வந்து சரி ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டிரான்ஸ்லேட் பண்ணால் அப்போ தான் அதில் காட்டுது டொமேட்டோ பேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தா இதுல வீடியோவில் இல்லை. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் போய் நான் கேட்டேன் அவர்கிட்ட, இதுமாரி பில்லில் இருக்குது ஆனால் கொடுக்கல அப்படின்னோடனே அந்த வீடியோ காட்டினோடனே கொடுத்துட்டாரு. அந்த டொமேட்டோ பேஸ்ட்லேருந்து எனக்கு ஒரு விஷயம் ஒன்று தோணுச்சு. தப்பு உங்கள் மேலே இல்லைன்னா, இல்லை உங்கள் பக்கம் உண்மை இருந்தால் தாராளமாக நீங்கள் பேசலாம், உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். அதுதான் எனக்கு தோணுச்சு. நான் எடுத்துன்னு போய் பில்லு காட்டினேன், அந்த வீடியோ காட்டினேன், சரி சாரி அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. அதேமாரி நீங்களும் ஒரு விஷயம் செய்யும் போது உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா, நீங்கள் செய்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா தைரியமாக போய் பேசுங்க. அது எங்கே இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட இருந்தாலும் சரி, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு நான் தைரியமாக பேச சொன்னேன்னு போய் நம்ம பேச்சு கேட்காதவங்கள்ட்ட, நம்ம என்ன சொல்கிறோன்னு புரிஞ்சிக்காதவங்கள்ட்ட, இல்லை அவங்க பண்ணுற தப்பு உணராதவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போய் பேசி நம்ம நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நம்ம பண்ணுறது தப்பு தான், இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் சொல்லலாம். இப்போ நான் போனேன், பில்லு காட்டினேன், தப்பு ஏமால் தான் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, எதுவுமே பேசலை. இது இங்கே ஓனர் கூட யாருக்கும் தெரியாது. அப்படியே தான் நானே தான் போய் வாங்கின்னு வந்தேன் அவங்கள்ட்ட சொல்லாமல். அதுமாரி என்னடா அட்வைஸ் எல்லாம் பண்ணுற அப்படின்னு நினைக்காதுங்க. அட்வைஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா கொஞ்சம் இது எப்படி சொல்கிறது, இந்த விஷயத்துலேருந்து ஒன்று கற்றுக்கினேன், அதை ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். இது எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு வார்த்தை சொல்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏன்னா காலையிலேருந்து சரியான வேலை. மார்னிங் ஸ்கூல் இருக்குது, ஆறு மணிக்கு எழுந்திரிக்கணும். ஏன்னா டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் டிரைவருங்களும் கஷ்டமாக இருக்கும். என்னடா எப்போ பார்த்தாலும் டிரைவர் கஷ்டம் டிரைவர் கஷ்டம்னு சொல்கிறேன், மற்றவங்களாம் கஷ்டப்படலையா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லோரும் கஷ்டப்படுறாங்க தான், யாரும் அவங்க கஷ்டத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு இப்போ என் கஷ்டத்தை சொல்கிறதுக்கு ஒரு ஒரு சேனல் ஒன்று கிடச்சிருக்கு, அதுக்கிட்ட சொ சொல்கிறோம், அது மூலியமாக தான், வேறு ஒன்றும் இல்லை. Okay friends, bye, thank you.